வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நம. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது ராமச்சந்திரன் துர்கா என்கின்ற யூடியூப் சேனலிலே இன்றைய பதிவானது நவக்கிரகங்களிலேயே நாம் செய்யக்கூடிய கர்மாக்களுக்கு ஏற்ற பிரகாரம் கர்ம பலனை கொடுக்கக்கூடியவரும் தர்மவானும் நீதிவானுமாக இருக்கக்கூடிய சனைச்சர கிரக பகவான் இவர் கும்பராசியிலிருந்து மீனராசிக்கு எப்பொழுது பெயர்ச்சியாகிறார் என்பதை பற்றிய முழு விளக்கம்தான் இந்த வீடியோ பதிவு. ஆகவே அனைவரும் இந்த வீடியோ பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து இந்த சனிப்பெயர்ச்சியானது எப்பொழுது என்பதை தெரிந்து கொண்டு அதன் பிரகாரம் தங்களது வாழ்க்கையை கடைபிடித்துக் கொள்ளுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். ஸ்ரீராமஜெயம். விஸ்வாவசு வருஷம் தமிழ் வருஷம் 5126, ஆங்கில வருஷம் 2026-28 வரை சனிப்பெயர்ச்சி பலன்கள் 2026-2028. நமது சேனலில் இன்றைய பதிவானது வரவிருக்கும் விஸ்வாவசு தமிழ் வருஷம் மாசி மாதம் 22/11/5126 நாள் 6/3/2026 வெள்ளிக்கிழமை அன்று காலை 8 மணி 26 நிமிடத்திற்கு சரியாக நவக்கிரகத்திலேயே தர்மவானாகவும் நீதிமானாகவும் நாம் அனைவருக்கும் கர்ம பலனை கொடுக்கக்கூடியவராகவும் இருக்கக்கூடிய சனீஸ்வர கிரக பகவான் கும்பராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பயிற்சியாகிறார்.
இந்த சனீஸ்வர கிரக பகவான் யார்? சூரிய பகவானுக்கும் நிழல் கிரகமாக இருக்கக்கூடிய, நிழலாக இருக்கக்கூடிய சாயா, இவர்கள் இருவருக்கும் பிறந்தவர் தான் சனைச்சர கிரக பகவான். இந்த சாயாங்கிறவ அரக்கி, அரக்க குணத்தை சேர்ந்தவோ, அரக்கியில் சேர்ந்தவோ. ஆனால் அரக்கியில் சேர்ந்து இருந்தாலும் நல்ல குணங்கள் நிறைய இருக்கு அவள்கிட்ட. இந்த சனீஸ்வர கிரக பகவான் நாம் எல்லாரும் நினச்சிட்டு இருக்கோம். ஏன்னா நமக்கு வந்து ஒருத்தர் வந்து நல்லது சொல்கிறா அப்படின்னாக்கா அவளை கண்டால் நமக்கு பிடிக்காது. நம்ம வாழ்க்கைக்கு ஒருத்தர் நல்லது சொல்கிறான்னாக்கா பிடிக்காது. ஏன்னா நாமெல்லாம் மனுஷன் தானே, என் மனசு எப்படி போகிறதோ அது பிரகாரம் தான் போவேன், என் இஷ்டப்படி தான் நான் நடப்பேன், நீ சொல்கிறதெல்லாம் நான் கேட்க வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னுட்டு நம்மளுடைய எண்ணங்களானது இருக்கின்றது. நீ என்ன சொல்கிறது, நான் என்ன கேட்கறது. ஆனால் இந்த சனீஸ்வர கிரக பகவான் இருக்காரு, நாம் தினந்தோறும் ஒவ்வொரு நொடி பொழுதிலும் என்னென்ன காரியங்கள் நாம் செய்கின்றோமோ அந்த காரியங்களுக்கு ஏற்ற கர்ம பலனை ஒரு நீதி அரசர் நீதிபதியாக இருந்து தர்மத்தின் வழியிலேயே சென்று நமக்கு அவர் கொடுக்கிறார். அவர் ரொம்ப நல்லவர் தான். ஏன்னா அவர் நல்லவராக இருக்கிறதுனால தான் நம்ம வந்து அவருக்கு கெட்ட பேர் வச்சுருக்கோம். சனீஸ்வர பகவான் கெட்டவன் அப்படின்னுட்டு ஒரு முத்திரையை குத்திருக்கோம். ஏன்னா நல்ல விஷயங்கள்லாம் சொல்கிறவாளுக்கு இவா கெட்டவாதான்ற ஒரு முத்திரையை வந்து மனிதர்கள் குத்துவார்கள். அது வந்து இயற்கையாகவே நடந்து கொண்டு தான் இருக்கின்றது. இந்த சனீஸ்வர கிரக பகவான் ஒவ்வொரு மனிதனையும் 7.5 வருடத்து சனியாக அவருடைய வாழ்க்கையில் 3 முறை வருவார். இந்த சனீஸ்வர கிரக பகவான் 7 வருஷம் நமக்கு இருப்பாரா? கண்டிப்பாக இருக்க மாட்டார். 7.5 நாழிகை தான். 7.5 நாழிகைங்கிறது ஒரு நாளில் 3 மணி நேரம். அந்த 3 மணி நேரம் நமக்கு கொடுக்கக்கூடிய கர்ம பலனை நாம் 7.5 வருஷம் வந்து அதையே நினச்சிட்டு நம்ம வந்து அனுபவிச்சுட்டு இருக்கோம். வெறும் 3 மணி நேரம் தான் கொடுப்பார் தொல்லை. அந்த 3 மணி நேரம் நமக்கு 7.5 வருஷமும் இருக்குது. இதுதான் உண்மை.
சரி, இந்த சனீஸ்வர கிரக பகவான் அனைவரும் பதிவிட்டு வருகின்றார்கள். இப்போ இந்த குரோதி வருஷத்தில் பங்குனி மாதத்தில் வருதுன்னு பதிவிட்டுன்னு வந்துட்டுருக்கா. அது உண்மையா அப்படின்னு பார்த்தோம்னா நிச்சயமாக கிடையாது. கண்டிப்பாக 100க்கு 100% சனீஸ்வர கிரக பகவான் பங்குனி மாதத்தில் இந்த மார்ச், அதாவது ஆங்கில மாதம் வந்து மார்ச் மாதத்தில் 2025 ஆங்கில வருஷத்தில் கண்டிப்பாக பெயர்ச்சி இல்லை, ஆணித்தரமாக சொல்லப்படுகின்றோம். எப்படி அவெல்லாம் போடுறா அப்படின்னு கணக்கு பார்த்தேன்னா, இந்த யுகங்கள்லாம் ஆரம்பிக்கும் பொழுதே கிருதயுகம், திரேதாயுகம், துவாபரயுகம், கலியுகம், இந்த 4 யுகங்களும் இப்படித்தான் இருக்கும் என்று ரிஷிகளால் எழுதப்பட்டு இருக்கிறது. இன்றைக்கும் ரிஷிகள்லாம் இருக்கா, அவளுக்கு வந்து மரணங்கிறதே கிடையாது. அப்போ இந்த யுகங்கள் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாலேயே எழுதப்பட்டது. அப்போ அவ எழுதுனது தவறுன்னு நாம் சொல்கிறோம். நாம் என்ன பண்ணுறோம், எண்கணிதம் என்று மனிதனால் உருவாக்கப்பட்டது தான் எண்கணிதம். இதை முதல்ல நம்மளாம் புரிஞ்சிக்கணும். இது எத்தனை வருஷமாக இருக்கும்? மிஞ்ச மிஞ்ச போச்சுன்னா ஒரு 200 வருஷம் இல்லை 250 வருஷம் இருக்கும், அவ்வளவுதான். இதை ஆரம்பித்த நாள்லேருந்து யாரும் கடைபிடிக்கல. ஆனால் இப்போ தொடர்ந்து ஒரு 50 வருஷமாக தான் இந்த எண்கணிதங்கிறது நான் தான் வசதி, இந்த வேத தர்மசாஸ்திரத்தில் சொன்னது அத்தனையும் பொய் அப்படின்னு மனுஷன் வந்து நம்மளுக்குள்ளே வந்து ஒரு கட்டுமானத்தை கொண்டு வந்து எல்லாருக்கும் இப்படித்தான் இருக்கா, இப்படி தான் இருப்பார், இவர் இங்கே பயிற்சி ஆவார், அவர் அங்கே பயிற்சி ஆவார், நவகிரகங்கள்லாம் இப்படி இருக்கும், சுவாமியெல்லாம் இப்படி இருப்பா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கற்பனையில் நாமளாக உருவாக்கக்கூடியது தான் இவை. ஆனால் உண்மையில் பார்த்தோமேயானால் தமிழ் வருஷம் விஸ்வாவசு வருஷம் மாசி மாதம்தான் இது திருநள்ளாறு. அதாவது ஒன்றை மட்டும் நாம் நன்றாக நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். ஒவ்வொரு கிரகங்களுக்கும் ஒவ்வொரு ஸ்தலம் என்று வைத்திருக்கின்றார்கள். அந்த ஸ்தலத்தில் என்னைக்கு பெயர்ச்சியோ அன்னைக்குத்தான் நாம் வந்து பயிற்சியை வந்து கடைபிடிக்க வேண்டும்.
எண் கணிதத்தை விட்டுவிடுங்கள். தயவு செஞ்சு பொதுமக்கள், என்னுடைய அனைத்து மெய்யன்பர்களும் இந்த சனி பெயர்ச்சியை பற்றி தாங்கள் கவலைப்பட வேண்டாம். சனி பெயர்ச்சியானது மாசி மாதம்தான். விஸ்வாவசு வருஷம் மாசி மாதம் 2026 மார்ச் மாதம். ஆகவே இந்த சனி பெயர்ச்சியை நிச்சயமாக யாரும் கடைபிடிக்க தேவையில்லை, ஆணித்தரமாக சொல்கின்றேன். ஏன்னா திருநள்ளாறு சனி பெயர்ச்சி என்பது விஸ்வாவசு வருஷம் மாசி மாதம் 22ஆம் நாள் மார்ச் மாதம் 6/3/2026 வெள்ளிக்கிழமை அன்றுதான் திருநள்ளாறிலேயே சனிப்பெயர்ச்சி. இந்த சனீஸ்வர பகவானாகப்பட்டவர் விஸ்வாவசு தமிழ் வருஷம் மாசி மாதம் முதல் கீழக்க தமிழ் வருஷம் ஆவணி மாதம் வரை இரண்டரை வருட காலத்திற்கு மீனராசியில்தான் சஞ்சாரம் செய்வார். அதாவது இந்த மீனராசியில் தான் இருப்பார். இந்த சனீஸ்வர கிரக பகவான் யாரும் எதை பற்றியும் கவலையே பட வேண்டிய அவசியமே இல்லை. உங்களுக்கெல்லாம் எப்படி எப்படிங்கிறத பற்றி இந்த பிரபஞ்சம் முழுவதும் மனித பிறவிகளாக பிறந்த அடியனுடைய அனைத்து மையன்பர்களும் மீண்டும் சொல்கின்றேன், உண்மையான சனீஸ்வர பகவான் பெயர்ச்சி அன்றைய தினத்தில், அதாவது விஸ்வாவசூஷம் தமிழ் வருஷம் மாசி மாதம் முதல் கடைபிடிக்க வேண்டுமாய் தாங்கள் அனைவரையும் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். இந்த சனீஸ்வர கிரக பகவானுடைய பெயர்ச்சி 12 ராசிக்காரர்களுக்கும் எப்படி இருக்கும் என்பதை பற்றி நமது சேனலிலே வரவிருக்கும் விஸ்வாவசு தமிழ் வருஷம் ஆவணி மாதம் முதல் ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் தனித்தனியாக பதிவிட இருக்கின்றோம் என்பதை பற்றியும் மிகவும் அன்புடன் தெரிவித்துக் கொள்கின்றோம். ஆகவே அடியேனுடைய அனைத்து மெய்யன்பர்களும் இந்த வீடியோ பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து சாட்சாத் நவக்கிரகங்களிலேயே இவர் பாபி கிரகம்தான், 100% பாபி தான். ஏன் பாப்பி அப்படின்னா சாயாவுக்கு நிழலுக்கு பிறந்ததினால்.
இவர் பாபி, இவர் 100% பாபி தான். ஆனால் எண்ணங்கள் அருமையான எண்ணங்கள். ஆகவே சனீஸ்வர பகவானுடைய பரிபூர்ண கிருபா கடாட்சத்தையும் பரிபூர்ண ஆசியையும் பெற்று தாங்களும் தங்களது குடும்பத்தைச் சார்ந்தவர்களும் மிக மிக க்ஷேமமாக இருக்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபம் அஸ்து.